வணக்கம் மக்களே, நான் உங்கள் நண்பன் Win Elango. Salem மாவட்டம் வாழப்பாடி பகுதியில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். வாழப்பாடி அப்படின்றது ஒரு சேலம் மாவட்டத்தில் ஒரு முக்கியமான பகுதி. அதுவும் சேலம்லேருந்து சென்னை போகக்கூடிய அந்த வழியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊர்களில் வாழப்பாடியும் ஒன்று. சுற்று வட்டார பகுதியில் மிக அதிக அளவிலான உழவு பணிகள் நடக்கக்கூடிய பகுதி, ஒரு இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய ஒரு அழகான பகுதி அப்படின்னாலும் இந்த பகுதியை நம்ம சொல்லலாம். இந்த வாழப்பாடி பகுதியில் சேலம்ல இருந்து விருதாசலம் போகக்கூடிய ஒரு தொடர்வண்டி பாதை வந்து ஒன்று போகும். இந்த தொடர்வண்டி பாதையில் தற்பொழுது உயர்மட்ட மேம்பாலம் கட்டும் பணிகள் வந்து ஆரம்பித்து ஒரு சில மாதங்களுக்கு, ஒரு சில ஆண்டுகள்னே சொல்லலாம், கிட்டத்தட்ட நடந்து வந்துகிட்டு இருந்தது. நம்ம சேனலில் அதனுடைய பதிவு ஏற்கனவே கொடுத்துருந்தோம். தற்போது அந்த மேம்பாலம் கட்டக்கூடிய பணிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. அதாவது முதல் ப முதல் வேலையை வந்து பார்த்திங்கன்னா, நம்ம salem valapady போகிற பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, அதாவது சேலத்துலேருந்து போகும்போது ரயில் ரோட்டுக்கு முன்புறம் வந்து பில்லர்கள், அதாவது தூண்கள்லாம் ஏற்கனவே அமைச்சிருந்தாங்க. அந்த பதிவை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். தற்பொழுது இந்த ரயில் ரோட்டுக்கு அப்புறம், அதாவது வாழப்பாடியிலேருந்து வர்ற வழி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலையும் அந்த பில்லர் எழுப்பக்கூடிய அடித்தளம் போடக்கூடிய பணிகள் வந்து தொடர்ந்து நடந்து வந்துட்டுருக்கு. அந்த காட்சிகள் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த இடத்துல என்ன ஒன்றுனா, ரோடு வந்து கொஞ்சம், அதாவது பாதை கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதனால ஒரு பக்கம் வரக்கூடிய வண்டிகள் நின்று எதிரில் வரக்கூடிய வண்டிகளுக்கு போய் அதுக்கப்புறம் தான் நம்ம போகக்கூடிய சூழல் இருக்குது. ஆனால் இது பகல் வேலைகளுக்கு சாத்தியமாகும். ஆனால் காலை அல்லது மாலை வேலைகளில் வந்து இது கொஞ்சம் சிக்கலை தான் உண்டாக்கும். ஏன்னா பள்ளிகள், கல்லூரிகள், அதுக்கப்புறம் அலுவலகம் முடிஞ்சு வேலைக்கு போகிறவங்கன்னு சொல்லிட்டு காலை அல்லது மாலை வேலைகளில் கூட்டம் வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். நீங்கள் இந்த பகுதிக்கு போனீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பயணம் செய்யுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த இதுதான் பாருங்கள், இங்கே நம்ம இங்கேருந்து போயிட்டுருக்கோம். இந்த இந்த பில்லர்லாம் ஏற்கனவே அமைச்சிட்டாங்க. வாழப்பாடியிலேருந்து வரக்கூடிய வழிகளில் பில்லர் போடக்கூடிய அடித்தள பணிகள் ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு முன்னோட்டமாக வந்து பார்த்திங்கன்னா இரு புறங்களும் இருக்கக்கூடிய மரங்கள், அதாவது புளிய மரங்கள், ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த ரொம்ப பழைய மரம், புதுசாக இருந்த மரங்கள்னு சொல்லிட்டு எல்லா மரங்களையும் வெட்டியாச்சு. ஏன்னா பாலம் கட்டணும்னா மரத்தை வெட்டினா தாங்க ஆகும், வேறு வழி இல்லை. அதனால் வெட்டி எடுத்துகிட்டு இப்போ மேம்பாலம் அந்த துள்ள தூண்கள்லாம் அமைக்கக்கூடிய பணிகள் வந்து தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரு புறங்களும் கழிவுநீர் கால்வாய்கள் போகக்கூடிய அந்த கழிவுநீர் கால்வாய் போகிற மாதிரியான திட்டுகளும் அந்த இடத்துல வந்து கட்டி வச்சுருக்கிறாங்க. அதுவும் அந்த இடதுபுறம் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அந்த மாதிரியான திட்டுகள். அதுவும் வந்து அந்த இந்த மேம்பாலம் கட்டுற பணிகள்லேயே அதையும் சேர்ந்து வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல ஒரு திட்டம். என்ன அப்படின்னா, இந்த இடத்துல விருதாசலம், சேலம்லேருந்து விருதாசலம் போகக்கூடிய இந்த வழித்தட ரயில் தடத்தில் முன்பு மாதிரி இல்லாமல் இப்போ நிறையா அடிக்கடி சரக்கு தொடர் வண்டி, சரக்கு ட்ரெயின், அதுக்கப்புறம் பயணிகள் ரயில்னு சொல்லிட்டு நிறையா ட்ரெயின் வந்து இப்போ வரிசையாக நிறையா விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், அதனால வந்து அடிக்கடி ரயில்வே கேட்டை மூடி இது வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பயணிகளுக்கு இப்போ நேரம் வந்து அதிக அளவில் வீண் விரயமாகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் ஒரு சில சிக்கல்களும் இருக்குது. கால மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணும் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி மேம்பாலம் கட்டிக்கிட்டு கட்டக்கூடிய பணிகள் ஆரம்பித்து நடந்து வந்துட்டு இருக்குது. இது உண்மையாலுமே இந்த வாழப்பாடி பகுதி மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடயம்னே நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா, ரயில்வே கேட்லாம் போட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு அவசர வண்டி ஆம்புலன்ஸ் போகிறதுக்கோ இல்லை பள்ளி கல்லூரிகளுக்கு நேரத்துக்கு போகிறதோ அலுவலகத்துக்கு போகிறது, அந்த மாதிரி நிறைய விடயங்களுக்கு வந்து அந்த ரயில்வே கேட்டில் மாட்டி நின்று போகிறதுங்கிறது ஒரு சில காலதாமதத்தை உண்டாக்கும். ஒருவேளை இந்த மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டால் காலதாமதமின்றி ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு வசதிப்படும். முக்கியமாக ஆம்புலன்ஸ், அவசர ஊர்திகள் அந்த மாதிரி வண் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய அந்த வண்டிகளுக்கு இது மிகப்பெரிய பேருதவியாக இருக்கும். ஒரு நல்ல விடயம்தான். பார்க்கலாம் இந்த மேம்பாலம் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடி கட்டி முடிக்கப்படுறாங்களோ, கட்டி முடித்தாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நானும் இது பதிவு கொடுக்குறேன், எந்த அளவுக்கு மேம்பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனலில் இந்த மாதிரி இல்லைங்க, நிறையா பதிவுகள் நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கோம். அதாவது மக்களுக்கு தேவையான ஏதோ ஒரு வகையில் மக்களுக்கு தேவையான பதிவுகளை வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த பதிவும் வந்து இந்த வாழப்பாடி பகுதி மக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா மக்களுக்குமே இந்த பதிவும் ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க நம்ம சேனலில் இது போன்ற பல பதிவுகளை பார்க்குறதுக்காக. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.